சுந்தரர் தேவாரம் திருவெண்ணெய்நல்லூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன், பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பொன்னே மணிதானே வைரம் மே பொருந்துந்தி, பொன்னே மணிதானே வைரம் மே பொருந்துந்தி, மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பேரேன் மூவேன் பெற்றம் ஊர்தி. முடியேன் இனி பிறவேன் பேரின் மூவேன் பெற்றம் ஊர்தி. கொடியேன் பல பொய்யே ஊரை பேனே குறிக்கொள் நீ. கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். அடிகேள் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. அடிகேள் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய். பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய். ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலா. ஆதன் பொருளாலேன் அறிவில்லேன் அருளாலா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி. என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய். ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய். வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். ஆனாயுன காலாயினி அல்லேன் எனலாமே. ஆனாய் உன காலாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய். ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தோட்டாய். தேற்றாதன சொல்லி திருவேனோ செக்கர்வாணி. தேற்றாதன சொல்லி திருவேனோ செக்கர்வாணி.
ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலன் ஏந்தி மறைவோதி மங்கை பங்கா. மழுவாள் வலன் ஏந்தி மறைவோதி மங்கை பங்கா. தொழுவார் அவர் தூயர் ஆயின தீர்த்தல் உனதொழிலே. தொழுவார் அவர் தூயர் ஆயின தீர்த்தல் உனதொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். தொழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையார். காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையார். பாரூர் புகழெய்தி திகழ்பன் மாமணி உந்தி. பாரூர் புகழெய்தி திகழ்பன் மாமணியுந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஆரூரனிம் பெருமார்க்கு ஆளல்லேன் எனலாமே. ஆரூரன்யம் பெருமாக்கு ஆளல்லேன் எனலாமே. ஆளல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.